Hi guys, welcome to my channel. It's me உங்கள் Little Aro. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் அர்க்கப்பட்டி விருந்தாமாடு. மதுரை மாவட்டம் அர்க்கப்பட்டி விருந்தாமாடு. அழகு சூப்பர். ஒரு ஆள் பிடி, அழகா பிடிப்பா. விட்டுறாதா விட்டுறாதா, கடைசி வரைக்கும் இழுத்து போவோம். விட்டுறாத விட்டுறாதா. இன்னே நீ ரெண்டு சுட்டுதான் உள்ளே போயிடுச்சு.
ஆஸ்பத்திரிக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? கீழே எத்தனை பேர் இருக்கீங்க? கோயில நீ இறங்கி மாட கூட ஆளு, நீ ஏன் அங்க நின்னுட்டு இருக்க? போ, அந்த வேலையை பாரு. அது கொஞ்சம் என்னன்னு பாரு. ஆள் இல்லைன்னா கரெக்டான ஆளை மாடு வெளியே எழுந்து விடுவேன். நீ மேல ஏறி கரெக்டான ஆளை போடு.
அழகு சூப்பர். ஒரு ஆள் பிடி, அழகா பிடிப்பா. விட்டுறாதா விட்டுறாதா, கடைசி வரைக்கும் இழுத்து போவோம். விட்டுறாத விட்டுறாதா. இன்னே நீ ரெண்டு சுட்டுதான் உள்ளே போயிடுச்சு.
சமாஸ் சமாஸ். பிடிக்கல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விடு, சரியான மாடியா. கருத்த காலனால அகல கொம்பு காலை. சரியான காலை, சரியான காலை. அம்சம் அம்சம் சூப்பர்.
காளையோட பேர் சொல்லுங்க.
சரியான மாடு.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
காளை உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த காளையோட உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா. இந்த காளையோட உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
இந்த இடத்துல உட்காந்து நம்ம பொதுமக்கள்லாம் ஜல்லிக்கட்டை உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கிட்ட இருந்தால் இவ்வளோ பேர் வந்தீங்க மாதிரி தான் ஆகிப்போச்சு. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நெருக்கல். அடுத்த வருஷம் எல்லாருமே பார்த்து பத்திரமா உட்காந்து பாருங்கள்.
என்னப்பா வீரர்களும் மேல இருந்தீங்க, மாட்டு மேல வருங்கப்பா.
இப்ப இந்த மாட்டுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் மற்றும் ஒரு சைக்கிள்.
மாட்டை
சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க நாணயம் ஒண்ணு.
நல்லா
என் நாராயணசாமி.
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஹாய். ஏய் தலைவன் ஹாய். அதெல்லாம் கரெக்டாக இருப்பான். நான் பாப் மார்லி ஃபேன் போல மண்டே எப்படி போல.
ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க வேகமா. அடுத்த மாடு வா. வார்த்தை.
ஏண்டா அங்கே அவ்வளோ பெருசாக ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கு, இங்கே என்னடா வடலாம் சாப்பிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த சைடு திரும்பி பார்த்தா எல்இடியில் உட்காந்து நம்ம பெருசுகள்லாம் ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அட என்னடா கொடுமையாக இருக்கு உங்களோட அப்படின்ட்டு நானும் ஒரு பத்து நிமிஷம் அந்த எல்இடியில் அப்படியே பார்த்தா நம்ம அண்ணன் சாய் டிவி அண்ணன் சேனல் ஓடிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டு நிமிஷம் அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம தோப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். என்னடா டே இந்த மொட்டை வெயிலில் எங்கடா இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் போயிட்டு இருக்கா அப்படின்னு தானே எல்லாருமே கேட்குறீங்க. ஆனால் வாடி வாசலில் காலையில் மூணு மணிக்கெலாம் உட்காந்து ஜல்லிக்கட்டை பார்த்து கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு நானும் கீழே இறங்கிட்டேன். இப்போ நம்ம கலெக்ஷன் பாயிண்ட்டில் போய் எப்படி இருக்குன்னு சொல்லலாம் தாங்க நான் உங்களுக்காக வீடியோ எடுக்க போயிட்டு இருக்கேன். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பார்த்தாலே தெரியும் ரெண்டு சைடு அவ்வளோ கூட்டம் நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்கு. வாங்க நம்ம கலெக்ஷன் பாயிண்ட்டில் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
போலீஸ் அடிக்கலாம் ஆமா,
ஓடி வந்து.